ஏழு பிறவி என்றால் என்ன தெரியுமா மாமுனிவர் அகத்தியர் பெருமான் கூறியது கடவுள் மனிதனாக பிறப்பது மனிதன் மனிதனாக பிறப்பது மிருகம் மனிதனாக பிறப்பது பறவைகள் மனிதனாக பிறப்பது நீர் வாழ்வன மனிதனாக பிறப்பது பூச்சி புழு மனிதனாகப் பிறப்பது மரம் செடிகள் மனிதனாக பிறப்பது இப்படியாக மனிதப் பிறவிகள் ஏழு வகையாக பிரிக்கப்பட்டு அப்பிறவிகளில் செய்யக்கூடிய பாவபுண்ணியங்களுக்கு ஏற்ப மாறி மாறி பிறந்தும் இறந்தும் வாழ்கின்றோம் கடவுள் மனிதனாக பிறந்தால் நீதிகளையும் தர்மங்களையும் போதித்து ஆலயங்களை எழுப்பி அங்கே தானதர்மங்கள் செய்வர் பல்லுயிர்களும் நலம் வாழ தவம் தியானம் யாகம் பல செய்வார் மனிதன் மனிதனாகப் பிறந்தவர் நீதி நியாயமாய் வாழ்வார் தானத் தர்மங்களை செய்வார் மரங்களை நடுவார் மிருகம் பறவைகளுக்கு பசியினைப் போக்க வழிவகை செய்வர் மிருகம் மனிதனாகப் பிறப்பது எந்த நேரமும் உழைப்பான் ஆனால் அதனை சரிவர பயன்படுத்தாமல் வீண் செய்து விடுவார் நீதி நியாயம் எதையும் பார்க்காமல் எவர் பொருளானாலும் எடுப்பார்கள் மற்றவர் மனதை துன்புறுத்துவர் பறவைகள் மனிதனாகப் பிறப்பவன் எப்போது உழைக்காமலே அடுத்தவர் பொருளை பறிக்கவே திட்டமிடுவார் மிருகம் பறவைகளை உயிரென்றோம் பாராத அறுத்தோ உண்பார் நீனி தர்மம் எதையும் செய்யமாட்டார்கள் நீர்வாழ்வன மனிதனாக பிறந்தால் அடுத்தவரை பழித்தல் நயவஞ்சகம் செய்தல் புறம்பேசுதல் எழிவாய் பேசுவது குற்றச்செயல்கள் செய்வது இதுபோன்றவைகளை செய்வார்கள் புழுப்பூச்சி மனிதனாக பிறந்தால் வீண்பழி போடுதல் எந்த வார்த்தையும் தவறாகவே வரும் எல்லோரையும் மகான்களையும் ஏன் கடவுளையும் கூட பேசுவார் கொலை களவும் செய்வார்கள் மரம் செடி மனிதனாக பிறந்தால் பூமியில் ஜடமாய் பிறந்து வாழும் எந்த வேலையும் செய்யாது எதற்காக வாழ்வது என்றே அறியாமல் வாழும் பலவகை தவறுகளைச் செய்தாலும் மறந்துவிட்டு செல்வார் எதை வேண்டுமானாலும் தின்பார்கள் எதை வேண்டுமானாலும் எடுத்துக்கொண்டு போவார்கள் இப்படியாக சித்தர் பெருமான் கூறியுள்ளார்